ஆ வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன காரியத்துக்கு செய்தீங்கிறத வெளியே சொல்லக்கூடாது. வீட்டு வாசலில் துளசி தொட்டி வைங்க. காலையிலையும் சாயந்தரமும் எண்ணெய் விளக்கேற்றுங்க. அந்த காளியம்மன் குங்குமத்தை நிலப்படியில் வைங்க. ஏமாத்தினவங்க கொண்டு வந்து கையில் கொடுத்துருவாங்க. லதா, உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் மாலை சாத்துதேன், எனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்க பார்த்துக்கோன்னு வேண்டுங்க. நீங்கள் வேண்டுனீங்கன்னா அந்த வேண்டுனது கிடைக்கும். சரியா? கோவை நிஷா, யாருக்கு சொல்கிறீங்க? எனக்கா? வணக்கம். மாரியம்மாள் குமார், என்ன சொன்னீங்க? தனம் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டில் பிரிண்ட் இது புஸ்தக கடையில் போய் சுந்தரகாண்ட புஸ்தகம் கேளுங்க. அதை வாங்கிட்டு வந்து பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க. சனிக்கிழமை தோறும் அனுமாரை போய் கும்பிடுங்க. நானும் என் கணவரும் நல்லா ஒத்துமையாக இருக்கணும், எங்களை காப்பாற்று, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் வேண்டுங்க. வேண்டுனீங்கன்னாக்கா அது போல் கிடைக்கும், நல்லது கிடைக்கும். அனுமாரை கும்பிட்டுக்கிட்டே இருங்க. வீட்டில் அனுமார் பாடல்கள் போட்டு கேளுங்க. பட்டாபிராமர் படம் ஃபோட்டோ கடையில் கேட்டு வாங்கி பூஜை செல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. ஓய்வாக இருக்க நேரத்துலெல்லாம் ராம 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 ராமன்னு ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. அந்த ஜெபத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும். கும்பம் கடகம் பொருத்தம்தான். கும்பம் கடகம் நல்ல பொருத்தம்தான். ஆ சரி சரி.
ஆ நீங்கள் போகும்போது கையில் லெமன் வச்சுக்கோங்க, எலுமிச்சம்பழம். ராஜு தமிழ் கையில் வந்து ராஜு தமிழ் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. காரியம் நல்லபடியாக நடக்கும். மாரியம்மாள். ஆ சரி சரி. சந்தனம் நீங்கள் வீட்டில் இந்த சாம்பிராணி போடும்போது சந்தனம், அகில், கஸ்தூரி மஞ்சப்பொடி, வில்வம், அருகு, வெண்கடுகு சாம்பிராணி போட்டு வீட்டு பூரா புகை காட்டினீங்கன்னா கெட்ட சக்திகள்லாம் போயிடும். கார்த்திகை தொழில் நல்லா நடக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சக்தி பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வில்வம் வச்சு அர்ச்சனை பண்ணணும். வில்வம் வச்சு அர்ச்சனை பண்ணுனா ரொம்ப நல்லது. சக்தி தொழில் மேம்பட நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க, தொழில் நல்லா நடக்கும். வில்வ மரம் எங்கே இருக்குன்னு பார்த்து உலகான பறிச்சுக்கோங்க. இல்லை பூக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சு வாங்கி வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்யுங்க, தொழில் நல்லா நடக்கும்.